நான் ஒரு 6 வருஷம் முன்னாடி ஆப்பிரிக்கா போயிருந்தேன். அங்க ஒரு மகளிர் தினத்துக்கு என்னை பேச கூப்பிட்டு இருந்தாங்க. ஜாம்பியா அப்படின்னு ஒரு நாடு, ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்கிற ஒரு நாடு. நம்ம தமிழர்கள் ஒரு 300-400 குடும்பம் வசதியா வாழ்றாங்க. அவங்க அந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க, போயிருந்தேன். நாங்க ஒரு 4-5 நாள் இருந்தோம். அப்போ எங்கேயாவது கூட்டு போங்க அப்படின்னா விக்டோரியா ஃபால்ஸுக்கு கூட்டு போறோம். நாங்க நயாகரா ஃபால்ஸை விட பெரிய ஃபால்ஸ், உலகத்தின் மிகப்பெரிய அருவி நயாகரான்னு நம்ம சொல்றோம். ஆனால் உலகத்தின் உண்மையான அருவி மிக பெருசுனா விக்டோரியா ஃபால்ஸ் தானா. ஏன்னா நயாகரா ஃபால்ஸ் கூட கொஞ்சம் செயற்கை அதுல கலந்து இருக்குது, ஆனால் இயற்கையாவே பெரிய அருவி விக்டோரியா ஃபால்ஸ். நாங்க அப்ப அதை பார்த்தே தீரணும் அப்படின்னு நாங்க பெண்களா ஒரு 4 பேர் கிளம்பி போயிட்டோம். ஒரு சாயந்தர நேரம் ஒரு 5-6 மணிக்கு நாங்க போகும்போது எல்லாருமே வெளியில வந்துட்டாங்க. அவ்வளோ பெரிய தண்ணி அப்படி வந்து கீழே உழுது. ஒரு மைலுக்கு அப்புறம் தான் அந்த அருவி இருக்கு. நாங்க இந்த பக்கம் பாலத்துல நிக்கிறோம். அந்த அருவி ஓடி வந்து கீழே விழுந்து மேல தெரிக்கும்ல, அதுவே வந்து அப்படி வெள்ளம் முங்குன மாதிரி முக்குது. அந்த தண்ணியில நனையும் போது ஏதோ நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச எல்லா பாவத்தையும் கரைச்ச மாதிரி ஒரு மன உணர்வை, ஒரு மன எழுச்சியை அந்த அருவி தருது. உண்மை அருவி தருகிற மாதிரியான ஒரு மன சுத்தத்தை யாருமே தர முடியாது. நீங்க அருவி இருக்கிற இடத்துக்கு போய் பாருங்களேன், குளிச்சுட்டு வர்றவங்க முகத்துல அப்படி ஒரு சாந்தம் இருக்கும். குளிக்க போகும்போது ஏன்னு போவாங்க, ஆனா குளிச்சுட்டு வரும்போது பாருங்களேன் அப்படியே சாஃப்டா வருவாங்க. ஏன்னா அந்த அருவி அவர்களுக்குள்ளே அந்த பூர்வ ஜென்ம ஞாபகத்தை கொண்டு வந்து தருமா என்னன்னு தெரியல, ஒரு சாந்தத்தை தரும். எங்களுக்கும் அப்படி ஒரு மன நிம்மதியா இருந்தது. அந்த ஊருக்கு பேரு லிவிங்ஸ்டன், அந்த ஃபால்ஸுக்கு பேரு விக்டோரியா ஃபால்ஸ், அந்த ஊருக்கு பேரு லிவிங்ஸ்டன். அது எந்த நாடு? ஆப்பிரிக்கா நாடு. என் கூட வந்த பொண்ணுகிட்ட தான் கேட்டேன், ஏன் இது என்னங்க பேர் இப்படி இருக்குது, ஆப்பிரிக்கானா ஜாம்பியா மாதிரி தானே பேர் இருக்கணும். அந்த மாகாணத்துக்கு பேர் லுசாக்கா. லுசாக்காங்கிறது மனப்பாடம் ஆகாம லூசாக்கா அப்படின்னு வச்சுக்கிட்டு நான் லுசாக்கான்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டேன். லூசாக்கா நீ, அப்ப லுசாக்கா அப்படின்னு வச்சுக்கணும். அப்ப இந்த பேரெல்லாம் ஆப்பிரிக்கா பேர் மாதிரி தானே இருக்கு, இது மட்டும் ஏன் ஆங்கில பேரா இருக்குதுன்னு கேட்கும் போது அந்த லிவிங்ஸ்டன் ஒருத்தருடைய சிலை அங்க இருக்குது, அவர் பேர்ல தான் அந்த ஊர் இருக்குது. கீழே எழுதியிருக்காங்க, படிச்சு பாக்குறோம். அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே தான் அடிமையா இருந்தோம். ஆப்பிரிக்காக்காரங்களும் தான் அமெரிக்கா இங்கிலாந்துக்காரங்களுக்கு அடிமையா இருந்தாங்க. அப்ப இந்த லிவிங்ஸ்டன்கிறவர் இந்த பக்கம் வர்றார். இவ்வளவு இயற்கையான ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குதேன்னு பாக்குறார். பார்த்துட்டு அந்த நீர்வீழ்ச்சிக்கு பேரு விக்டோரியா மகாராணி பேரை வைக்கிறார். அந்த ஊருக்கு தான் பேரை வைக்கிறார். இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கும் போது சண்டை போட வந்தவர் தான் பேரே நுழைச்சு வைப்பார்னு ஒரு ஜோக் கேட்போம்ல, அது மாதிரி விக்டோரியா ஃபால்ஸுக்கு அந்த அருவிக்கு விக்டோரியா மகாராணி பேரை வச்சுட்டு அந்த ஊருக்கு லிவிங்ஸ்டன் தன்னுடைய பேரையே வச்சுட்டார். நான் அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், அவர் வர்றதுக்கு முன்னாடியும் அந்த அருவி அங்கதானே இருந்தது, நூற்றாண்டு காலமும் அங்கதானே இருந்தது. அப்ப அதுக்கு ஆப்பிரிக்கால ஏதோ ஒரு பேர் இருந்திருக்கும்ல, அந்த ஊருக்கும் ஒரு பேர் இருந்திருக்கும்ல. அந்த மக்கள் பெயரை முக்கியமாக கருதாததால் ஆப்பிரிக்கா மண்ணில் விக்டோரியா அருவியும் ஒரு வெள்ளைக்காரருடைய பெயரும் நுழைந்து விட்டது. அப்ப அவங்களுடைய சொந்த மண்ணின் பெயர் வேற யாருடைய பெயராகவோ மாறி இருக்கிறது என்றால் பெயரில் என்ன இல்லை? பெயரில் தான் நம்முடைய அடையாளம் இருக்கிறது, பெயரில் தான் நம்முடைய வேர் இருக்கிறது, பெயரில் தான் நம்முடைய உயிர் இருக்கிறது. உண்மையா இல்லையா? ஒருத்தங்க பேருக்கு பின்னாடி இப்படி ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் எத்தனையோ ஆச்சரியங்கள் இருக்கிறது. நம்முடைய நடிகர் திலகத்துடைய உண்மையான பேரு கணேசன் தான். சிவாஜி கணேசன்கிற பேரை தந்தை பெரியார் தான் சூட்டி இருக்கிறார். இந்த சிவாஜி நாடகத்தில் நடிக்கும்போது எப்ப சிவாஜி மாதிரியே இருக்கிறான் இப்ப அந்த பையன், சிவாஜி கணேசன் அப்படின்னு பெரியார் வச்சிருக்கிறார். பெரியாருக்கு பேரு பெண்களே வச்சிருக்கிறாங்க. ஒரு பெண்கள் மாநாட்டுக்கு பேச வரும்போது தந்தை பெரியார் அப்படின்னு பெண்களே அந்த பேரை கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு பேருக்கு பின்னாடியும் ஒரு ஆச்சரியமான வெளிச்சம் இருக்கிறது. சிவாஜி கணேசன் சாதாரணமான ஆளா? நடிகர் திலகம். இந்த நடிகர் திலகம்ங்கிற பட்டம் யாரும் பெரியார்லாம் அவருக்கு கொடுக்கல. பேசும் படம்னு ஒரு பத்திரிகை வரும், ஒரு சினிமா பத்திரிகை. அதுல ஒரு வாசகர் நடிகர் திலகம்னு அவருக்கு பட்டம் கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பட்டம் அவருக்கு கிடைத்தாலும் கூட ஒரு எளிய வாசகன் கொடுத்த நடிகர் திலகம் பட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு பொருந்தி போகிறது. 2 கால்களால் 250 விதமான நடை நடந்தவர் அவர். எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! வெறும் 2 கால் தான். நம்ம ஒரே மாதிரி தான் நடப்போம் பார்த்திருக்கீங்களா? ஆனா அவர் 250 நடை நடந்திருக்கார். முதல் மரியாதை படத்துல பாரதி ராஜா கேட்டிருக்காரு, ஐயா இது வரைக்கும் நீங்க நடந்த நடையே இருக்கக்கூடாது, வித்தியாசமா ஒரு நட நடங்க. 42 நட நடந்து காமிச்சிருக்காரு. இது வேணுமா இது வேணுமான்னு. அவர் குழம்பி போய், ஐயா உங்களுக்கு எது வருமோ நீங்க அதே நடந்துருங்க இருக்காரு, இது எதுக்கு வம்பு அப்படின்னு. இப்ப எவ்வளவு ஒரு ஆழமான திறமை கொண்ட ஒரு கலைஞன் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறான் என்றால் அவருக்கு சிவாஜி கணேசன் பேர். திருவருட்செல்வர் படம் பார்த்திருப்பீங்கல்ல, அப்படியே ஒரு தொண்டு கிழவனா இருப்பார் திருவருட்செல்வனா. அந்த படத்துல 80 வயசு கிழவனா நடிப்பார். அவருக்கு வயசு 39 தான் அந்த படம் நடக்கும்போது. அதே வருஷம் தான் திருவருட்செல்வரா அவர் நடிச்ச அதே வருஷம் வந்த படம் தான் ஊட்டி வரை உறவு. நம்ப முடியுதா? ஊட்டி வரை உறவுல வர்ற சிவாஜியும் திருவருட்செல்வன் படத்துல வர்ற சிவாஜியும் ஒரே நேரத்தில் ஒரே நடிகரால் நடிக்கப்பட்டது என்று இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கிட்ட சொன்னா கூட அப்படியே பார்ப்பாங்க, இல்ல இல்ல இதை ஏஐ வச்சு நடிச்சிருக்காங்க அப்படிமா. பிள்ளைகள் நம்பவே மாட்டாங்க. அப்படி திறமைசாலிகள் அன்றைக்கு வாழ்ந்தார்கள். இந்த மேடையில் அந்த கர்ணன் நாடகத்தை நம்முடைய பிள்ளைகள் அவ்வளவு சிறப்பா நடிச்சு காமிச்சாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எப்ப நம்ம அம்மா அப்பா காலத்துல வந்தது, நம்ம தாத்தா பாட்டி பார்த்த ஒரு நாடகத்தை இந்த காலத்திலும் நிகழ்த்தி காட்ட முடியும் என்றால் அந்த மாணவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை நம்ம பாராட்டுகளாக தர வேண்டும். ஒவ்வொருத்தங்க பேருக்கு பின்னாடி இப்படி ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் எத்தனையோ ஆச்சரியங்கள் இருக்கிறது. நம்முடைய நடிகர் திலகத்துடைய உண்மையான பேரு கணேசன் தான். சிவாஜி கணேசன்கிற பேரை தந்தை பெரியார் தான் சூட்டி இருக்கிறார். இந்த சிவாஜி நாடகத்தில் நடிக்கும்போது எப்ப சிவாஜி மாதிரியே இருக்கிறான் இப்ப அந்த பையன், சிவாஜி கணேசன் அப்படின்னு பெரியார் வச்சிருக்கிறார். பெரியாருக்கு பேரு பெண்களே வச்சிருக்கிறாங்க. ஒரு பெண்கள் மாநாட்டுக்கு பேச வரும்போது தந்தை பெரியார் அப்படின்னு பெண்களே அந்த பேரை கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு பேருக்கு பின்னாடியும் ஒரு ஆச்சரியமான வெளிச்சம் இருக்கிறது. சிவாஜி கணேசன் சாதாரணமான ஆளா? நடிகர் திலகம். இந்த நடிகர் திலகம்ங்கிற பட்டம் யாரும் பெரியார்லாம் அவருக்கு கொடுக்கல. பேசும் படம்னு ஒரு பத்திரிகை வரும், ஒரு சினிமா பத்திரிகை. அதுல ஒரு வாசகர் நடிகர் திலகம்னு அவருக்கு பட்டம் கொடுத்திருக்கிறார். எத்தனையோ பட்டம் அவருக்கு கிடைத்தாலும் கூட ஒரு எளிய வாசகன் கொடுத்த நடிகர் திலகம் பட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் அவருக்கு பொருந்தி போகிறது. 2 கால்களால் 250 விதமான நடை நடந்தவர் அவர். எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! வெறும் 2 கால் தான். நம்ம ஒரே மாதிரி தான் நடப்போம் பார்த்திருக்கீங்களா? ஆனா அவர் 250 நடை நடந்திருக்கார். முதல் மரியாதை படத்துல பாரதி ராஜா கேட்டிருக்காரு, ஐயா இது வரைக்கும் நீங்க நடந்த நடையே இருக்கக்கூடாது, வித்தியாசமா ஒரு நட நடங்க. 42 நட நடந்து காமிச்சிருக்காரு. இது வேணுமா இது வேணுமான்னு. அவர் குழம்பி போய், ஐயா உங்களுக்கு எது வருமோ நீங்க அதே நடந்துருங்கன்றார். இது எதுக்கு வம்பு அப்படின்னு. இப்ப எவ்வளவு ஒரு ஆழமான திறமை கொண்ட ஒரு கலைஞன் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறான் என்றால் அவருக்கு சிவாஜி கணேசன் பேர். திருவருட்செல்வர் படம் பார்த்திருப்பீங்கல்ல, அப்படியே ஒரு தொண்டு கிழவனா இருப்பார் திருவருட்செல்வனா. அந்த படத்துல 80 வயசு கிழவனா நடிப்பார். அவருக்கு வயசு 39 தான் அந்த படம் நடக்கும்போது. அதே வருஷம் தான் திருவருட்செல்வரா அவர் நடிச்ச அதே வருஷம் வந்த படம் தான் ஊட்டி வரை உறவு. நம்ப முடியுதா? ஊட்டி வரை உறவுல வர்ற சிவாஜியும் திருவருட்செல்வன் படத்துல வர்ற சிவாஜியும் ஒரே நேரத்தில் ஒரே நடிகரால் நடிக்கப்பட்டது என்று இன்னைக்கு நம்ம பிள்ளைங்கிட்ட சொன்னா கூட அப்படியே பார்ப்பாங்க, இல்ல இல்ல இதை ஏஐ வச்சு நடிச்சிருக்காங்க அப்படிமா. பிள்ளைகள் நம்பவே மாட்டாங்க. அப்படி திறமைசாலிகள் அன்றைக்கு வாழ்ந்தார்கள். இந்த மேடையில் அந்த கர்ணன் நாடகத்தை நம்முடைய பிள்ளைகள் அவ்வளவு சிறப்பா நடிச்சு காமிச்சாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எப்ப நம்ம அம்மா அப்பா காலத்துல வந்தது, நம்ம தாத்தா பாட்டி பார்த்த ஒரு நாடகத்தை இந்த காலத்திலும் நிகழ்த்தி காட்ட முடியும் என்றால் அந்த மாணவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை நம்ம பாராட்டுகளாக தர வேண்டும். ஒரு 2-3 விஷயம் சொல்லி நிறைவு செஞ்சுட்டா எல்லாருக்கும் பசிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு நேரம் உட்காந்துட்டு இருக்கிறீங்க? பசிக்கலையா? நிஜமா வேதனா? நான் முடிக்கிற வரைக்கும் நீங்க உட்காந்துருப்பீங்க. உங்களுக்காக நான் பேசுறேன், சரியா? அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. எனக்கு சத்தியம்லாம் பண்ணி தர்றாங்க. நான் எங்கேயோ ராஜபாளையத்துல இருந்து வந்திருக்கிறேன், அவங்க பெரம்பலூர்ல உட்காந்துக்கிட்டு பேசு பேசு, வீட்டுக்கு போனா மாமியார் தொல்லை, அவங்க தொல்லைக்கு ஓன் தொல்லை பரவாயில்ல அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்குறாங்க. ஒரு பேருக்காக ஒரு மனுஷன் என்னங்க செய்வான்? ஒரு பேர் ஒருத்தனுக்கு பிடிச்சு போச்சு, அவன் என்ன செய்வான்? நகுலன்னு ஒரு எழுத்தாளர் கேரளாவில் இருக்கிறார். இந்த திருவனந்தபுரம் கலெக்டரேட்ல அவர் ஏதோ ஒரு வேலையா போயிருக்கிறார். சுசிலா அப்படின்னு யாரோ கூப்பிட்டுருக்காங்க. திரும்பி பாக்குறார், ஒரு அம்மா டக்குன்னு போயிடுச்சு. வாமா மின்னல் சொன்னோடனே சரட்டுன்னு வந்துட்டு சரட்டுன்னு போகும் பாருங்க. அது மாதிரி ஒரு கணம் அந்த பேரும் அந்த உருவமும் ஒரு மனசின் ஆழத்துல போய் உட்காந்துக்கிடுச்சு. அதுக்கப்புறத்துல இருந்து நகுலனுடைய எல்லா படைப்பிலையும் சுசிலா வாழ்ந்து கொண்டே இருக்கிறாள். அந்த சுசிலா கிடைக்காததால் கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல அவர். நகுலன் கல்யாணமே பண்ணிக்கல. ஏன்னா அவர் நேசித்த சுசிலாவை அதற்கு பின்னால் அவர் பார்க்கவே இல்லை, சுசிலாவை கிடைக்கவே இல்லை, கல்யாணமே பண்ணிக்கல. இப்படி ஒரு மனசு யாருக்கு இருக்கும்? இலக்கியவாதிகளுக்கும் படைப்பாளிகளுக்கு தான் இருக்கும். அந்த சுசீலா என்கின்ற அந்த ஒற்றை வார்த்தையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கடைசி வரைக்கும் கொண்டு போன ஒரு படைப்பாளி இந்த மண்ணில் இருந்தார் என்றால் அவருக்கு பெயர் நகுலன் என்பதை நாம மறந்துவிடக்கூடாது. அவருடைய எல்லா கவிதையிலும் இருங்க சுசீலா சுசீலான்னு வந்துட்டே இருக்கும். இப்போ ஒரு பேருக்காக ஒரு மனுஷன் எவ்வளவு தூரம் போயிருக்கிறான் பாருங்க, எவ்வளவு ஆச்சரியம். ரெண்டு நான் சொல்றேன்.
ஐயா அமெரிக்கா போனதெல்லாம் சொன்னாங்க. நானும் போயிருக்கேன்ல சில கண்ட்ரி, அதை பதிவு பண்ணலைன்னா இவன் இந்த பெரம்பலூருக்குள்ளே சுத்திக்கிட்டு இருக்கா நீங்க தப்பா நினைச்சிருவீங்கல்ல. நான் ஒரு 6 வருஷம் முன்னாடி ஆப்பிரிக்கா போயிருந்தேன். அங்க ஒரு மகளிர் தினத்துக்கு என்னை பேச கூப்பிட்டுருந்தாங்க. ஜாம்பியா அப்படின்னு ஒரு நாடு, ஆப்பிரிக்கா கண்டத்துல இருக்கிற ஒரு நாடு. நம்ம தமிழர்கள் ஒரு 300-400 குடும்பம் வசதியா வாழ்றாங்க. அவங்க அந்த நிகழ்ச்சியை நடத்துனாங்க, போயிருந்தேன். நாங்க ஒரு 4-5 நாள் இருந்தோம். அப்போ எங்கேயாவது கூட்டு போங்க அப்படின்னா விக்டோரியா ஃபால்ஸுக்கு கூட்டு போறோம் நாங்க. நயாகரா ஃபால்ஸை விட பெரிய ஃபால்ஸ், உலகத்தின் மிகப்பெரிய அருவி நயாகரான்னு நம்ம சொல்றோம். ஆனால் உலகத்தின் உண்மையான அருவி மிக பெருசுனா விக்டோரியா ஃபால்ஸ் தானா. ஏன்னா நயாகரா ஃபால்ஸ் கூட கொஞ்சம் செயற்கை அதுல கலந்து இருக்குது, ஆனால் இயற்கையாவே பெரிய அருவி விக்டோரியா ஃபால்ஸ். நாங்க அப்ப அதை பார்த்தே தீரணும் அப்படின்னு நாங்க பெண்களா ஒரு 4 பேர் கிளம்பி போயிட்டோம். ஒரு சாயந்தர நேரம் ஒரு 5-6 மணிக்கு நாங்க போகும்போது எல்லாருமே வெளியில வந்துட்டாங்க. அவ்வளோ பெரிய தண்ணி அப்படி வந்து கீழே உழுது. ஒரு மைலுக்கு அப்புறம் தான் அந்த அருவி இருக்கு. நாங்க இந்த பக்கம் பாலத்துல நிக்கிறோம். அந்த அருவி ஓடி வந்து கீழே விழுந்து மேல தெரிக்கும்ல, அதுவே வந்து அப்படி வெள்ளம் முங்குன மாதிரி முக்குது. அந்த தண்ணியில நனையும் போது ஏதோ நம்ம போன ஜென்மத்துல செஞ்ச எல்லா பாவத்தையும் கரைச்ச மாதிரி ஒரு மன உணர்வை, ஒரு மன எழுச்சியை அந்த அருவி தருது. உண்மை அருவி தருகிற மாதிரியான ஒரு மன சுத்தத்தை யாருமே தர முடியாது. நீங்க அருவி இருக்கிற இடத்துக்கு போய் பாருங்களேன், குளிச்சுட்டு வர்றவங்க முகத்துல அப்படி ஒரு சாந்தம் இருக்கும். குளிக்க போகும்போது ஏன்னு போவாங்க, ஆனா குளிச்சுட்டு வரும்போது பாருங்களேன் அப்படியே சாஃப்டா வருவாங்க. ஏன்னா அந்த அருவி அவர்களுக்குள்ளே அந்த பூர்வ ஜென்ம ஞாபகத்தை கொண்டு வந்து தருமா என்னன்னு தெரியல, ஒரு சாந்தத்தை தரும். எங்களுக்கும் அப்படி ஒரு மன நிம்மதியா இருந்தது. அந்த ஊருக்கு பேரு லிவிங்ஸ்டன், அந்த ஃபால்ஸுக்கு பேரு விக்டோரியா ஃபால்ஸ், அந்த ஊருக்கு பேரு லிவிங்ஸ்டன். அது எந்த நாடு? ஆப்பிரிக்கா நாடு. என் கூட வந்த பொண்ணுகிட்ட தான் கேட்டேன், ஏன் இது என்னங்க பேர் இப்படி இருக்குது, ஆப்பிரிக்கானா ஜாம்பியா மாதிரி தானே பேர் இருக்கணும். அந்த மாகாணத்துக்கு பேரு லுசாக்கா. லுசாக்காங்கிறது மனப்பாடம் ஆகாம லூசாக்கா அப்படின்னு வச்சுக்கிட்டு நான் லுசாக்கான்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டேன். லூசாக்கா நீ, அப்ப லுசாக்கா அப்படின்னு வச்சுக்கணும். அப்ப இந்த பேரெல்லாம் ஆப்பிரிக்கா பேர் மாதிரி தானே இருக்கு, இது மட்டும் ஏன் ஆங்கில பேரா இருக்குதுன்னு கேட்கும் போது அந்த லிவிங்ஸ்டன் ஒருத்தருடைய சிலை அங்க இருக்குது, அவர் பேர்ல தான் அந்த ஊர் இருக்குது. கீழே எழுதியிருக்காங்க, படிச்சு பாக்குறோம். அந்த சுதந்திரத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே தான் அடிமையா இருந்தோம். ஆப்பிரிக்காக்காரங்களும் தான் அமெரிக்கா இங்கிலாந்துக்காரங்களுக்கு அடிமையா இருந்தாங்க. அப்ப இந்த லிவிங்ஸ்டன்கிறவர் இந்த பக்கம் வர்றார். இவ்வளவு இயற்கையான ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குதேன்னு பாக்குறார். பார்த்துட்டு அந்த நீர்வீழ்ச்சிக்கு பேரு விக்டோரியா மகாராணி பேரை வைக்கிறார். அந்த ஊருக்கு தான் பேரை வைக்கிறார். இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கும் போது சண்டை போட வந்தவர் தான் பேரே நுழைச்சு வைப்பாருன்னு ஒரு ஜோக் கேட்போம்ல, அது மாதிரி விக்டோரியா ஃபால்ஸுக்கு அந்த அருவிக்கு விக்டோரியா மகாராணி பேரை வச்சுட்டு அந்த ஊருக்கு லிவிங்ஸ்டன் தன்னுடைய பேரையே வச்சுட்டார். நான் அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், அவர் வர்றதுக்கு முன்னாடியும் அந்த அருவி அங்கதானே இருந்தது, நூற்றாண்டு காலம் அங்கதானே இருந்தது. அப்ப அதுக்கு ஆப்பிரிக்கால ஏதோ ஒரு பேர் இருந்திருக்கும்ல, அந்த ஊருக்கும் ஒரு பேர் இருந்திருக்கும்ல. அந்த மக்கள் பெயரை முக்கியமாக கருதாததால் ஆப்பிரிக்கா மண்ணில் விக்டோரியா அருவியும் ஒரு வெள்ளைக்காரருடைய பெயரும் நுழைந்து விட்டது. அப்ப அவங்களுடைய சொந்த மண்ணின் பெயர் வேற யாருடைய பெயராகவோ மாறி இருக்கிறது என்றால் பெயரில் என்ன இல்லை?
பெயரில் தான் நம்முடைய அடையாளம் இருக்கிறது, பெயரில் தான் நம்முடைய வேர் இருக்கிறது, பெயரில் தான் நம்முடைய உயிர் இருக்கிறது. உண்மையா இல்லையா? பெயரை தொலைத்து விடவே கூடாது. இவங்க இந்த பேரை மாத்துறாங்களா, விட்டுறக்கூடாது. அது எங்களுடைய பழைய பேரை நம்ம பிடித்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வேற யாராவது ஒருத்தங்க அவங்க பேரை வச்சுட்டு போயிடுவாங்கன்னு நான் அந்த சம்பவத்தை ரொம்ப அதிர்ந்து போய் பார்த்தேன். இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன். எல்லாரும் மொபைல்லையும் காமனா இருக்கும் ஒரு பேர். இப்போ உங்க அம்மாவுக்கு ஒரு பேர் இருக்கும், எங்க அம்மாவுக்கு ஒரு பேர் இருக்கும். உங்க அப்பா பேர் வேறையா இருக்கும், எங்க அப்பா பேர் வேறையா இருக்கும். ஆனா உங்க மொபைல் எடுத்து பாருங்க, உங்க அப்பாவுக்கு என்ன பேரு? அப்பா. என் மொபைல்ல எடுத்து பாருங்க, அப்பா தான். உங்க அம்மாவுக்கு என்ன பேரு உங்க மொபைல்ல? என் மொபைல்ல எங்க அம்மாவுக்கு அம்மா தான் பேர். எப்படிங்க இது? எல்லா அம்மா அப்பாவுக்கும் வேறு வேறு பேர் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக நம்முடைய அம்மா அப்பாவுக்கு ஒரே ஒரு பெயர் தான், அம்மா அப்பா. எவ்வளவு பெரிய அழகான ஒற்றுமை. லாசாரா அந்த மொபைல் போன் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டார், உனக்கு வேறு அம்மா எனக்கு வேறு அம்மா அல்ல, எல்லோருக்கும் ஒரே அம்மா தான் அம்மா அப்படின்னு எழுதியிருப்பார். அம்மா அம்மா மாபெரும் விஷயம்தான் அம்மா. உனக்கும் எனக்கும் ஒரே அம்மா தான், வேற வேற அம்மா, தனித்தனி அம்மாக்கள் கிடையாது, ஒரே அம்மா என்பதை அவ்வளவு அழகாக அவர் பதிவு செய்திருப்பார். ஐயாவுடைய சால பரிந்துன்னு ஒரு கதை சொன்னேன்ல, அந்த கதையை படிச்சு பாருங்க. ஒரு ஏழை அம்மா, ஒரு கஷ்டப்படுற அம்மா, கஷ்டப்பட்டு தன்னுடைய பிள்ளையை வளர்த்து அவங்க ஒரு வீடு கட்டியிருப்பாங்க. ஆனால் அவர்களுடைய வயதான காலத்தில் அந்த பையன் அவங்க அம்மாவை பார்த்து கொள்ளவே முடியாத அந்த துயரத்தை அவ்வளவு அழகா பதிவு செய்திருப்பார். அதை படிக்கும் போதே நமக்கு ரத்த கண்ணீர் வரும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு அம்மா 4 பிள்ளைங்களை வளர்த்துறா. ஆனா 4 பிள்ளைகளும் சேர்ந்து ஒரு அம்மாவை வாழ வைக்க முடியாத ஒரு துயரத்தில் தானே இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை யார் எடுத்து சொல்ல முடியும்? இலக்கியத்தை தவிர, ஒரு சிறுகதையை தவிர, ஒரு கதையை தவிர வேறால் சொல்ல முடியும்? முபாரக் அப்படின்னு ஒரு சின்ன பையன் கவிதை எழுதுவார், நல்லா எழுதுவார். அவர் ஒரு சம்பவம் அவர் பார்த்ததை எழுதுறார். வீட்டுல மிச்சமாகி போன உணவை அம்மா நாய்க்கு போடுறாங்க. இப்ப நம்மளும் தானே போடுவோம். ஆனா அம்மா அந்த மிச்சமாகி போன உணவை நாய்க்கு போடும்போது அதுல இருக்கிற மிளகா வத்தலை எல்லாம் எடுத்துட்டு போடுறாங்க. அந்த காட்சியில் தெரிந்தது அம்மாவின் தாய்மை அப்படின்னு எழுதுறான். அம்மா நமக்கு மட்டும் தாய் இல்ல, எல்லா உயிருக்கும் தாய். நம்மளாம் சும்மா பிசைஞ்சு வச்சிருவோம். ஆனா அம்மா ஐயோ அந்த குழந்தைக்கு காரும்ல அப்படின்னு நாய்க்கு வைத்தால் கூட அந்த மிளகாய எடுத்துட்டு வைக்கிறாங்கன்னா அதுதாங்க தாய். அம்மா என்பவள் எல்லா உயிர்களுக்கும் அம்மாவாகவே இருக்கிறவள். அதுதான் தாய்மையின் பொதுக்குணம். இன்னொருத்தர் இருக்கிறார் நம்ம ஊர்ல, எனக்கு பின்னாடி இருந்தவங்க ஒருத்தங்க தான் இருக்காங்களா போயிட்டாங்களான்னு தெரியல. நீங்க அப்பா பேச்சு நான் அடிக்கடி கேட்பேன், அடிக்கடி கேட்பேன், நீங்க தானே மேடம், உங்களுக்காகத்தான் இந்த பாயிண்ட். அந்த அப்பா பேச்சு 5 நிமிஷ பேச்சுல நான் ஒண்ணு சொல்லியிருப்பேன். மாவீரன் அலெக்சாண்டர் பாரசீக இதோட முடிஞ்சிரும், என்ன பதட்டப்பட வேண்டாம் நீங்க, இன்னும் எவ்வளவு நேரம் தான் பேசுவாளோ அப்படின்னு. எனக்கும் பசிக்கும்ல, எனக்கும் சங்கத்தை விட சாப்பாடு தான் முக்கியம்.
அதுல அலெக்சாண்டர் பாரசீக நாட்டுல படையெடுத்து போறார். அந்த மன்னன் எல்லாம் ஓடி போயிடுறாங்க. இவருக்கு பயந்து அந்த அரசன் ஓடி போயிடுறான். இப்ப அவர் டென்ட் அடிச்சு அங்க உட்கார்ந்துருக்கார். திடீர்னு ஒரு தீர்க்க முடியாத ஒரு காய்ச்சல், ஒரு நோய் வந்துருது. இவர் கூட வந்த எல்லா வைத்தியரும் என்னென்னமோ அரைச்சு கொடுக்குறாங்க, சரியாகல. என்ன பண்ணன்னு தெரியல, திணறிக்கிட்டு இருக்கிறார். அப்ப அந்த நாட்டை சேர்ந்த அரண்மனை வைத்தியர் வர்றார். ஐயா, இந்த நோய்க்கு மருந்து எனக்கு தெரியும், நான் அரைச்சு தரவா? நீங்க யாரு? நான் இந்த அரண்மனை வைத்தியர். உங்க பேர் என்ன? பிலிப் அப்படிங்கிறார். சரி, அரைச்சு கொடுன்ட்டார். மருந்து அரைச்சி ஒரு டம்ளர்ல கொண்டு வந்து கொடுக்குறார். குடிக்க போகும்போது அலெக்சாண்டருடைய அமைச்சர்கிட்ட இருந்து ஒரு கடிதம் வருது. அந்த கடிதம் அவசர கடிதம், உடனே படிங்க அப்படின்னு வருது. வாங்கி இந்த கையில அந்த மருந்தை வச்சுக்கிட்டு அந்த கடிதத்தை படிக்கிறார். படிச்சுட்டு அந்த மருத்துவர் கையில கொடுத்துறார். கொடுத்துட்டு அந்த மருத்துவர் படிக்கும் போதே மருந்தை குடிச்சிடுறார். அந்த கடிதத்துல என்ன எழுதியிருக்குன்னா, அலெக்சாண்டர் அமைச்சர் சொல்றாரு, அவர் எதிரி நாட்டு அரண்மனை வைத்தியர், அவர் கொடுக்குற மருந்தை குடிக்காதீங்க, அவர் ஒருவேளை உங்களுக்கு விஷம் கலந்திருக்கலாம், அதை குடிக்காதீங்கன்னு எழுதியிருக்கிறார். ஆனா அவர் அதை படிச்சுட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு குடிச்சிட்டார். இப்ப இவர் பதட்டமாகிறார், ஐயா நான் இதுல விஷம்லாம் கலக்கல, நான் உண்மையான மருந்து தான், எதுக்கு பதட்டப்படுறீங்க, நான் உங்களை ஏதாவது குறை சொன்னேன்னா? நான் தான் குடிச்சிட்டேன் இல்லையா, அந்த லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் தானே குடிச்சேன். எப்படி உங்க நம்பிக்கைக்குரிய அமைச்சர் சொன்ன பிறகு கூட நான் அரைச்சு குடிச்சதை எப்படி நம்பிக்கையோடு குடித்தீர்கள்? சிரித்து கொண்டே அலெக்சாண்டர் சொன்னார், வந்த போதே உன் பேர் என்னன்னு கேட்டேன், பிலிப் என்று சொன்னாய். பிலிப் என்பது என் தகப்பனின் பெயர். என் அப்பாவின் பெயர் வைத்த ஒருவன் கூட எனக்கு துரோகம் செய்ய மாட்டான் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று அவர் சொன்னார். இப்ப பெயரில் என்ன இல்லை? பெயரில் தான் உறவு இருக்கிறது, நட்பு இருக்கிறது, உயிர் இருக்கிறது. கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு இடத்தில், ஒரு பஸ்ல போகும்போதோ ஒரு ரோட்ல நடந்து போகும்போதோ ஏதோ ஒரு பெயரை யாரோ சொல்லி கூப்பிடும் போது ஒரு கணம் நம் இதயம் அதிர்ந்து மீண்டும் துடிக்கிறது இல்லையா? அதுதான் நம் வாழ்நாள் முழுக்க நேசித்த ஒரு பெயர். அதை வெளியே சொல்லாவிட்டாலும் கூட அந்த பெயர் நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். பெயரில் என்ன இல்லை என்றால் பெயரில் தான் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி இவ்வளவு அழகான வாய்ப்பை இங்கே பேசுவதற்கு தந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் சொல்லி, இந்த பெரம்பலூர் மக்கள் மூன்றாவது முறையாகவும் பேசுவதற்கு வாய்ப்பு தந்ததற்காகவும், இவ்வளவு நேரம் உணவருந்தாமல் சால பரிந்து அமர்ந்திருக்கிற உங்களுக்கும் எங்களுடைய நாஞ்சில் நாடன் ஐயா அவர்களுக்கும் மீண்டும் வணக்கங்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும் முயூவ உரை. அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும். அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும். அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்கு கொண்டு போகும்.
கலைஞர் உரை. அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும் முயூவ உரை. அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும், அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும். கலைஞர் உரை. அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும் முயூவ உரை. அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும், அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும். கலைஞர் உரை. அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும் முயூவ உரை. அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும், அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும். கலைஞர் உரை. அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும் முயூவ உரை. அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும், அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும். கலைஞர் உரை. அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும் முயூவ உரை. அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும், அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும். கலைஞர் உரை. அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும் முயூவ உரை. அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை. அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும், அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும்.
கலைஞர் உரை: அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். முயூவ உரை: அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை: அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும், அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும். கலைஞர் உரை: அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். முயூவ உரை: அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை: அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும், அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும். கலைஞர் உரை: அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். முயூவ உரை: அடக்கம் ஒருவனை உயர்த்தி தேவருள் சேர்க்கும், அடக்கம் இல்லாதிருத்தல் போலாத இருள் போன்ற தீய வாழ்க்கையில் செலுத்திவிடும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா உரை: அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்கு கொண்டு சேர்க்கும், அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும். கலைஞர் உரை: அடக்கம் அழியாத புகழைக் கொடுக்கும், அடங்காமை வாழ்வையே இருளாக்கிவிடும்.